கிருஷ்ணகிரி அருகே உரிய விலை கிடைக்காததால் புதினா செடிகளை விளைநிலத்திலேயே அழிக்கும் அவல நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பல நூறு ஏக்கர் பரப்பளவில் புதினா செடிகள் பயிரிடப்பட்டுள்ளன. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான நூறு கட்டுகள் அடங்கிய புதினா மூட்டை தற்போது வரத்து அதிகரித்துள்ளதன் காரணமாக நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பறிப்பு கூலி மற்றும் போக்குவரத்து செலவை கூட விலை ஈடு செய்யாததால் விவசாயிகள் புதினா செடிகளை கால்நடைகளுக்கு தீவனமாக்கியும் செடிகளை விளைநிலத்திலேயே அழித்தும் வருகின்றனர். இதனிடையே அரியலூர் மாவட்டம் தட்டான்சாவடி கிராமத்தில் வைக்கோல் கட்டுகளின் விலை இரண்டு மடங்காக உயர்ந்துள்ளது. தண்ணீர் பற்றாக்குறையால் உற்பத்தி செலவு அதிகரித்த நிலையில் இந்த விலை உயர்வு ஆறுதல் அளிப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
வைக்க ரேட்டு ஐம்பது எழுபது வரைக்கும் போயிட்டு இருந்துங்க போன வருஷம். மிஞ்சி போனால் எண்பது வரைக்கும். இப்போ விவசாய பிரச்சனைனால, தண்ணி பிரச்சனை, இதனால் வைக்க ரேட்டு போகுது. வைக்க ரேட்டு நூற்றி நாற்பது ரூபான்னு அவங்களே ஆள் விட்டு அவங்களே இறக்கிவாங்க.